ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, லாஸ்ட் டைம் ஊருக்கு போயிருந்தப்போ நுங்கு வெட்டி சாப்பிட்டோங்க. அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போகிறீங்க. இவர் தாங்க எங்களுக்காக நுங்கு வெட்டி போட போகிறாரு. இதுதாங்க எங்கள் தோட்டத்தில் இருக்கிற நுங்கு மரம். இவருக்கு ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி மரம் ஏறாருன்னு பாருங்கள். மரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காய் காய்ச்சிருந்ததுங்க நுங்கு. ஆனால் வந்து போட்டதில் பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே கடுக்காயாக தான் இருந்தது.
இந்த கொலையே வேஸ்ட், அவ்வளோதான்.
அப்படியா?
அதுவும் வேஸ்ட்டு.
அப்புறம் எப்போ தான் போடணும் நுங்கு?
அது வேஸ்ட்டுங்கண்ணா. ம்
அது நல்லா இருக்கும் போல.
சரி, நான் போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் பதினஞ்சு நாள். பதினஞ்சு நாள் மாதிரி போனால் முத்திடுதுண்ணா. எனக்கு என்னன்னா இந்த மாதிரி இருந்து பரவாயில்ல பரவாயில்லைங்கிறேன்.
அவ்வளோதாங்க, போட்ட நுங்கு எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனிமேல் இதை வெட்டி சாப்பிட வேண்டியதுதான்.
கொண்டு வச்சானா சூப்பர், தூக்கிட்டு வாங்க. ஜெய்.
நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுக்காயாக தான் இருந்தது. நுங்கு வெட்ட வெட்டவே கொஞ்சம் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டது போக இவ்வளோ இருந்தது. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு நாலஞ்சு நாள் சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.